Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குற்ற வழக்கு தொடர்பு துறை துணை இயக்குனர் அலுவலகத்திலிருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன ஜாப் அப்படின்னு பார்த்தோம்னா, அலுவலக உதவியாளர் அப்படிங்கிற பணிக்கான நோட்டிஃபிகேஷன் தான் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் அப்படின்னு பார்த்தோம்னா பதினைந்தாயிரத்தி எழுநூறு ரூபாயில இருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறுரூபா வரை இருக்கும்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தோம்னா இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான வயது வரம்புன்னு பார்த்தோம்னா பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றால் போதும் சொல்லி கொடுத்துருக்காங்க. வாங்க அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இப்போ இதுக்கான டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இது வந்து கோவை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. கோவை மண்டல குற்ற வழக்கு தொடர்புத்துறை துணை இயக்குனர் அலுவலகத்திலேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதில் பார்த்தோன்னா அலுவலக இயக்குனர் அப்படிங்கிற பணியிடம் வந்து கோவை மண்டல குற்ற வழக்கு தொடர்புத்துறை துணை இயக்குனர் அலுவலகத்தில் வந்து காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த அலுவலக உதவியாளர் அப்படிங்கிற பணியிடத்தை நிரப்பும் பொருட்டு தகுதியான நபர்களிடமிருந்து இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பதவியோட பெயர் பார்த்தோம்னா அலுவலக உதவியாளர். அடுத்து பணியோட தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா அரசு விதிகளின்படி கோவை மண்டல குற்ற வழக்கு தொடர்பு துணை இயக்குனர் அலுவலகத்தில் துணை இயக்குனர் அவர்களுக்கும் அலுவலர்களுக்கு அடிப்படையில் பணிகளை மேற்கொள்வதில் உதவி செய்தல், அலுவலக நடைமுறை பணிகளில் உதவிடுதல் அப்படிங்கிற ஒரு பணியோட தன்மை, அந்த உங்களோட ஒர்க் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து இவங்களுக்கான ஊதியம் அப்படின்னு பார்த்தோம்னா பதினைந்தாயிரத்தி எழுநூறு ரூபாயிலிருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறுரூபா, அதாவது நிலை ஒன்று அப்படிங்கிற விகிதத்தில் வந்து கொடுக்குறாங்க என்ற ஊதிய விகிதத்தில் அரசு நிர்ணயம் செய்யும் படிகளுடன் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து குறைந்தபட்ச வயது வரம்பு அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது இவங்களுக்கான தகுதின்னு பார்த்தோம்னா வயது பார்த்தோம்னா பதினெட்டு வயது வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்கணும் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து அதிகபட்ச வயது வரம்பு அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றுள்ளவாறுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பொது பிரிவை சேர்ந்தவங்களுக்கு வந்து முப்பத்தி இரண்டு வயது வந்து அதிகபட்ச வயது வரம்பாக கொடுத்துருக்காங்க. அதே இது பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, பிற்படுத்தப்பட்ட வகுப்பு முஸ்லீம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு மற்றும் சீரமரபினர் B C, B C M, M B C and D இவங்களுக்கு எல்லாத்துக்குமே என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா முப்பத்தி நான்கு வயது அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்குறாங்க அதிகபட்ச வயது வரம்பாக. அடுத்து வந்து ஆதி திராவிடர் அதாவது எஸ்சி, பழங்குடியினர் எஸ்டி மற்றும் ஆதரவற்ற விதவை பிரிவில் அனைத்து பிரிவினர் அனைத்து வகுப்பினருக்கும் வந்துட்டு ஆல் கேட்டகரி விடோஸ்க்கு வந்துட்டு முப்பத்தி ஏழு வயது அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. அடுத்து காலி பணியிடங்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றுன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இட ஒதுக்கீடு அப்படின்னு பார்த்தோம்னா அரசு விதிமுறைகளின்படி நடைமுறைப்படுத்தப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
அடுத்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி, அதாவது இது வந்து ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு அனுப்ப வேண்டிய அட்ரஸ் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். துணை இயக்குனர், குற்ற வழக்கு தொடர்புத்துறை, கோவை மண்டலம், மாவட்ட ஆட்சியர் வளாகம், கோயம்புத்தூர் ஆறு நான்கு ஒன்று ஜீரோ ஒன்று எட்டு. இந்த அட்ரஸ்க்கு தான் அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள் வந்துட்டு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க, அதையும் பார்த்துலாம். அடுத்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்குறேன் பாருங்கள். பணி நியமனம் முற்றிலும் தற்காலிகமானதுன்னு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு டெம்பரரி ஜாப் தான். மேற்கண்ட நியமனத்திற்கான நேர்காணலை ஒத்தி வைக்கவோ நியமன அறிக்கையை எவ்வித முன்னறிவிப்பும் இன்றி ரத்து செய்யவோ கோவை மண்டல குற்ற வழக்கு தொடர்புத்துறை துணை இயக்குனர் அவர்களுக்கு முழு அதிகாரம் உள்ளது. மேலும் தேவைப்படின் தேர்வர்களுக்கு எழுத்துத் தேர்வு நடத்தப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் தெரிவிக்கப்பட்டுள்ள விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகளை தவறாது பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லி இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். கோயம்புத்தூர் மண்டல குற்ற வழக்கு தொடர்புத்துறை கொடுத்துருக்காங்க. இந்த விண்ணப்ப படிவம் பார்த்தோம்னா அலுவலக உதவியாளர் அப்படின்னு சொல்லி மேலே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா பாக்ஸில் வந்துட்டு விண்ணப்பதாரரோட பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் வந்து ஒட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ரீசெண்ட் டைமில் உள்ள பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து இந்த ரைட் சைடு கார்னரில் வந்து பேஸ்ட் பண்ணணும். அடுத்து வந்து விண்ணப்பதாரரோட பெயர் கேட்டிருக்காங்க. உங்களோட பெயர் வந்து உங்களோட சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்குமோ அதை கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து தந்தை பெயர் அல்லது கணவர் பெயர் வந்து கேட்டிருக்காங்க. இந்த பாக்ஸில் வந்து ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து பிறந்த தேதி கேட்டிருக்காங்க. பள்ளி சான்றிதழோட படி வந்து அடிப்படையில் வந்து பிறந்த தேதி என்ன அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணணும். அதை வந்து கொடுத்துருங்க உங்கள் சர்டிஃபிகேட்டில் உள்ள மாதிரி. அடுத்து மதம் பார்த்தோம்னா நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை வந்து இதில் எழுதிருங்க. அடுத்து பாலினம் பார்த்தோம்னா ஆணா பெண்ணா மூன்றாம் பாலினமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை வந்து டிக் பண்ணிடுங்க. நீங்கள் எந்த ஜெண்டரை சார்ந்தவங்க அப்படிங்கிறத வந்து இதில் டிக் பண்ணிடுங்க. அடுத்து ஆறாவது பார்த்தோம்னா வகுப்பு மற்றும் உட்பிரிவு, அதாவது உரிய சான்றிதழ்களின் நகல் இணைக்கவும். நம்மளோட கேஸ்ட் சர்டிஃபிகேட், அதாவது சாதி சான்றிதழ் இருக்கும் இல்லையா, அது நம்ம என்ன வகுப்பை சேர்ந்தவங்க, அதில் என்ன பிரிவை சார்ந்தவங்க அப்படிங்கிறத வந்து இதில் மென்ஷன் பண்ணணும். அதே மாதிரி இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட வந்து நம்ம இந்த சர்டிஃபிகேட்டை வந்து ஜெராக்ஸை வந்து ஜாயின் பண்ணி அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஏழாவது பார்த்தோம்னா கல்வி தகுதி, நம்ம என்ன படிச்சிருக்கோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு எவிடன்ஸ் கேட்குறாங்க. என்ன படிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது இந்த பாக்ஸில் மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கான சர்டிஃபிகேட்டையுமே இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட ஜாயின் பண்ணி அனுப்பணும். அடுத்து எட்டாவது பார்த்தோம்னா நிலையான முகவரி, உங்களோட பெர்மனண்ட் அட்ரஸ் கேட்டிருக்காங்க. உங்களோட அட்ரஸ் என்ன அப்படிங்கிறத வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. வித் பின்கோடோட வந்து கொடுங்க. அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்து கைபேசி எண் கேட்டிருக்காங்க. உங்களோட மொபைல் நம்பர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க இல்லையா, அந்த மொபைல் நம்பர் வந்து கொடுத்துருங்க. சப்போஸ் உங்களை காண்டாக்ட் பண்ணாங்கனாலும் அப்போ தான் உங்களுக்கு ரீச் ப ரீச் ஆகிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து வேலைவாய்ப்பு பதிவு விவரம், சப்போஸ் நம்ம எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிஞ்சிருக்கிறோம் அப்படின்னா அப்படி இருந்துச்சு அதுக்கான அதுக்கான சர்டிஃபிகேட் இருக்கும் இல்லையா, அதையுமே கொடுத்துட்டு அந்த பதிவு எண், பதிவு நாள், புதுப்பிக்கப்பட வேண்டிய நாள், இது எல்லாமே இதில் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதையுமே கரெக்டாக கொடுத்துருங்க.
அடுத்து வந்து இருப்பிட சான்றிதழ் கேட்டிருக்காங்க. அதாவது ஆதார் எண், வாக்காளர் அடையாள அட்டை எண், குடும்ப அட்டை எண் இது எல்லாமே கேட்டிருக்காங்க. அதுக்கான எவிடன்ஸாக வந்து இதோட ஜெராக்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இதையுமே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா மென்ஷன் பண்ணிவிட்டு எதை அனுப்புறீங்க அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணிடுங்க அந்த பாக்ஸில். அதுக்கான சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. ஜெராக்ஸ் தான் கேட்டிருக்காங்க. எந்த ஒரு இதுலேயுமே ஒரிஜினல் வந்து அனுப்பணும்னு சொல்லலை, அதையுமே நோட் பண்ணிக்கோங்க. ஜெராக்ஸ் அனுப்பிடுங்க. அடுத்து தற்போது பணிபுரியும் விவரம். சப்போஸ் நீங்கள் இப்போ வேலையில் இருக்கீங்க அப்படின்னா அந்த என்ன ஜாப் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து இதில் மென்ஷன் பண்ணணும். எதுவும் அதுக்கான சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டுமே இதில் வந்து ஜாயின் பண்ணி அனுப்புங்க. அடுத்து உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. மேற்குறிப்பிடப்பட்டுள்ள விவரங்கள் யாவும் சரியானவை என உறுதியளிக்கின்றேன். இதில் ஏதேனும் தவறுகள் ஏற்பட்டால் அதன் மீது எடுக்கப்படும் அனைத்து வகையான நடவடிக்கைகளுக்கும் நான் கட்டுப்படுவேன் எனவும், மேலும் என் மீது குற்றவியல் வழக்கு ஏதும் பதியப்படவில்லை எனவும் உறுதியளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாத்தையும் கரெக்டாக கொடுத்துட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம், இந்த நோட்டிஃபிகேஷன் சம்மந்தப்பட்ட அத்தனையும் நீங்கள் கரெக்டாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இதில் வந்து நாள் மென்ஷன் பண்ண சொல்லியிருக்கிறாங்க, அதையும் கொடுத்துட்டு அடுத்து விண்ணப்பதாரரோட கையொப்பம் கேட்டிருக்காங்க, அதையுமே இதில் கரெக்டாக போட்டுருங்க. இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி அவங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.